வணக்கம், நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். உண்டியல் குலுக்கிகளின் அட்டூழியம், அராஜகத்தில் ஈடுபடும் விசிகாவினர், கண்டு கொள்ளாத காவல்துறை. இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், சின்ன சிறுத்தை குட்டிகள், நாங்கெல்லாம் வந்து ரவுடிங்க, எங்களால யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க என்ன வேணாலும் போய் பண்ணுங்க, பொதுமக்களை எப்படி வேணாலும் தாக்குங்க, காவல்துறை ஒரு ஒண்ணுத்தையும் புடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில விசிகா நபர் ஒருத்தர் பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாவது விஷயம், ஒரு பக்கம் நெல் விதைகள் வந்து முளைச்சிருக்கு, அதை கேட்டா கொஞ்சமா தான் முளைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நெல் கொள்முதல் நிலையங்கள்ல வேலை பார்க்கக்கூடியவங்க அங்க வரக்கூடிய நெல் மூட்டைகளை இறக்க கூட முடியாம, எங்களால இறக்க முடியாது, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு திருத்துறைப்பூண்டியில அந்த நெல் விதைகளை கொண்டு வந்த அந்த அம்மா கிட்ட அவங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் அராஜகத்துல அடாவடியில் ஈடுபடக்கூடிய ஒரு காணொலி வெளியாகி மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல நான் ஒரு வீடியோ மெர்ச் பண்றேன், அந்த வீடியோ நீங்க பாருங்க, எந்த அளவுக்கு இவங்களுக்கு திமிரேறி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்ற விடுதலை சிறுத்தைகள் அதிகாரமிக்கவர்கள், நாம் அரசியல் நடத்திற்கு அதிகாரமிக்கவர்கள் என்ற துணிச்சலோடு நீங்க செயலாற்றுங்கள். எந்த காவல்துறையும் ஒரு மயிரும் பண்ண முடியாது, ஒரு மயிரும் பண்ண முடியாது. சவால் விட்டு சொல்றோம், நாங்களாம் யாரு? நாங்கள் எல்லாம் ரவுடிகள். இந்த யாரு ரவுடிகள்? ரவுடிகள் பட்டியல நாங்களாம் இருக்கிறோம். எத்தனை ரவுடிகளாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லோரும் ரவுடிகள். நீ என்ன பண்ணுவ? ஒரு ரவுடி லிஸ்ட் போடு, அவ்வளவுதான்டா. புரியுதா? இன்னைக்கு தெரியும், வீரலூருக்கு வீரனார் நினைப்பான், வீரலூருக்கு.
அதுக்கு காவல்துறையால ஒண்ணுமே பண்ண முடியாதான். இந்த தைரியம் இவங்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமா தெரியும். திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறதுனால நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம கிட்ட பவர் இருக்கு, நம்ம கிட்ட ஆளும் கட்சி இருக்கு அப்படின்றதுனால ஏற்கனவே சென்னையில ஒரு வழக்கறிஞரை ஒன்று கூடி இந்த குண்டர்கள், விசிகாவினுடைய குண்டர்கள் போய் தாக்கியிருந்தாங்க. அதை ஏங்க தாக்குனீங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு நம்முடைய அண்ணன் திருமாவளவன் முறைச்சா நாங்க அப்படிதான் அடிப்போம், அதுவும் லேசா தான் அடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்புல. இப்பேற்பட்ட ஒரு தலைவர் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இந்த தொண்டர்கள் இப்படிதான் இருப்பாங்க, வேற எப்படி இருப்பாங்க? நம்மளாம் ரவுடிங்க போய் மக்களை என்ன வேணாலும் பண்ணுங்க, யாராவது உங்களை கேட்டாங்கன்னா தாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பொது நிகழ்ச்சியில இவ்வளவு தைரியமா பேசுறாப்புல. காவல்துறையால ஒண்ணுமே புடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சரினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய காவலர்களை இவ்வளவு மட்டமா பேசுறாரு. இன்ன வரைக்கும் இந்த நபரின் மீது வழக்கு பதிவு செய்யப்படல, கைது செய்யப்படல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, திமுகவும் விசிகாவும் கூட்டணியில் இருக்காங்க. இந்த நபரின் மீது கை வச்சா கூட்டணிக்குள்ள ஏதாவது ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஒரு கூட்டணிக்காக ஒட்டுமொத்த காவல்துறையும் களங்கப்படுத்தக்கூடிய ஒரு குண்டரை, விசிகாவினுடைய நபரை கைது பண்ணாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க காவல்துறை. ஆனா இங்க யாராவது ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டாலோ இல்ல ஃபேஸ்புக்ல முதலமைச்சருக்கு எதிராக ஏதாவது ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டாலோ ஓடி வந்து லபக்குன்னு பிடிக்கக்கூடிய காவல்துறை நேரடியாகவே ஒரு பொதுமக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில ஒரு மேடை அமைத்து காவல்துறையை காட்டமான வார்த்தைகளால வசைப்பாடுறாப்புல. பட் இன்ன வரைக்கும் அவரை கைது பண்ணாம வெளியில விட்டு அழகு பார்க்கறாங்க. இதுதான் திமுக சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து எழுது. விஷயம், ஏற்கனவே விவசாயிகளினுடைய வயிற்றில் அடித்திருக்காங்க இங்க இருக்கக்கூடிய அரசு ஆளுமுருகம். ஏன்னா நெல்மணிகள் எல்லாம் முளைத்து போயிருக்கு. குத்தகைக்கு அந்த நிலத்தை வாங்கி பயிர் பண்ணவங்க கதறி துடிக்கிறாங்க. நான் 1.5 பவுன் செயினை வந்து வச்சு அடமானம் வச்சு நான் வந்து பயிரிட்டேன் பாருங்க, பயிர் தரமா வந்ததுக்கு பிறகு அதை கொட்டி வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அந்த கொள்முதல் செய்வதற்கு நிலையங்கள் இல்லை, எல்லாம் முளைச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதறும் போது அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சின்ன தளபதி அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நம்முடைய அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அது எங்க சும்மா மேல முளைச்சிருக்குங்க, அதால ஒண்ணும் இல்லைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த கொள்முதல் நிலையங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், நாங்க கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவன், என்னெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அங்க வரக்கூடிய அம்மாவிடம் சண்டை போடக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோ வெளியாகி இருக்கு.
என்னால முடியாது, இந்த மூட்டை தூக்க முடியாதுன்னா வராதீங்க இந்த வேலைக்கு. ஏன் வர்றாங்க? அதுக்கு எதுக்குங்க இந்த லோடு மேன் வேலைக்கு வர்றாங்க? நான் சொல்றேன், நான் தூக்கி போடுறேங்க, ஏன் டெல்ல போடுங்க. நான் லோடு மேன் வேலையை பாக்குறேன், நீ எனக்கு டெல்ல போடுங்க. யார் ரோட்ல உட்காராருன்னு நான் பாக்குறேன். என்ன இங்க கம்யூனிஸ்ட் தான் என்ன ரோட்ல உட்காந்துட்டானா கம்யூனிஸ்ட் வெட்டி போட்டுருவாங்களா? நானும் கம்யூனிஸ்ட்ல தான் இருக்கேன், நானும் எல்லாத்துலயும் இருக்கேன். போடுங்க நீங்க. நான் மூட்டை தூக்கி போடுறேங்கிறேன், என் நெல்லு போடுறேன் தூக்கி.
போட முடியாதுன்னு சொல்லியாச்சு. எஸ்ஆர் மட்டும் சொல்லிட்டு இல்ல.
அண்ணா, உன்கிட்ட பேசலண்ணா, உன்கிட்ட பேசல, உன்கிட்ட பேசல.
இல்ல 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 இல்ல, யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாரு.
உனக்கு எனக்கு ஏதோ பேச்சு இருக்கா?
இல்ல இல்ல கேக்குறேன்.
நான் பேசுறேன் பேசிக்கிட்டு இருக்கேன்.
மேஸ்திரி இருந்தாலும் நானும் லோடு பண்ணா சொல்றேன், கேட்டுக்க.
என்ன நீ லோடுமேன் பேசுறதுக்கு உன்னோட ரைட்ஸ் கிடையாது.
போட முடியாது, போட முடியாது,
உன்கிட்ட ரைட்ஸ் கிடையாதுன்னா நீ என்கிட்ட பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
போட முடியாது,
லோடுமேன் பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. லோடுமேன் நீ லோடுமேன் பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
சும்மா சும்மா இந்த வேலை வச்சுட்டா கெட்ட வச்சுட்டு பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
என்ன என்னன்னா கை நீட்டி பேசுற?
சும்மா தம்பி இதெல்லாம் பேசக்கூடாது.
என்ன கை நீட்டி பேசுற? எங்கிட்ட என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுறாங்க? இல்ல, என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுற? கை நீட்டி பேசக்கூடாது. நீ கை நீட்டி பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. எங்களா என்ன கை நீட்டி பேசுற? என்ன பெரிய ஆளானே அண்ணா? கை நீட்டி பேசுற வேலை வச்சுக்காத. கை நீட்டி பேசுற வேலை வச்சுக்காத. கை நீட்டி பேசுற வேலை வச்சுக்காத. கை நீட்டி பேசுறது வந்து என்ன?
என்ன மூஞ்ச பார்த்து
என்ன?
என்ன என்ன கை நீட்டி பேசுறீங்க? இங்க பாருங்க, இங்க பாருங்க, சும்மா பேசிட்டு இருக்காதீங்க.
போடா.
போட வேண்டாம், கலெக்டர் வரட்டும், நீ போதும். கை நீட்டி பேசாதீங்க.
எந்த அளவுக்கு அடாவடித்தனமான பேச்சோட, திமிர்த்தனமான பேச்சோட அங்க வரக்கூடிய விவசாயிகளுக்கு எதிராக எப்படியெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பாருங்க, எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு பாருங்க. நாங்க கம்யூனிஸ்ட் கட்சி, நாங்க ரோட்ல இறங்கி போராடுவோம்னு சொல்லிட்டு கட்சியை வைத்து மிரட்டக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க கொள்முதல் நிலையங்கள்ல மூட்டை தூக்கக்கூடிய அந்த ஊழியர்கள். அந்த அம்மா என்ன கேட்கிறாங்கன்னா, உங்களால மூட்டை தூக்க முடியலன்னா ஏன் வரீங்க வேலைக்கு அப்படின்னு தான் கேட்கிறாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி சரியான கேள்வி. ஏன்னா உங்களுக்கான ஊதியம் வந்து பாத்தீங்கன்னா எதற்காக கொடுக்கப்படுது? நீங்க அங்க இருக்கக்கூடிய மூட்டைகளை கொண்டு போயிட்டு இறக்குறதுக்கு தான். அதை விட்டுட்டு என்னால இறக்க முடியாது, நீயே ஆள் வச்சு இறக்கிக்க அப்படின்னா எதுக்காக அங்க வேலை பார்க்குறீங்க? அதையும் மீறி கேள்வி கேட்டா நாங்க வந்து கம்யூனிஸ்ட்வாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ரீதியா அவங்களை மிரட்டுறது, சாதாரண பாமர மக்களை, விவசாயிகளை. இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க நம்முடைய ஆளும் வர்க்கம். இதற்கெல்லாம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சரியான சம்பட்டி அடிய மக்கள் கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.